இஸ்லாமியர் போட்ட வீடியோவில் அவருக்கு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, மத்தேயு 1வது அதிகாரம் 16 வசனத்துல ஒரு விஷயம் சொல்லப்படும். மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான். அப்ப யோசேப்புக்கு அப்பா யாக்கோபு. லூக்கா 3:23 என்ன சொல்லுது? யோசேப்பு ஏலியின் குமாரன். இவர் சொல்றாரு ஏலியின் குமாரன், அவரு சொல்றாரு யாக்கோபுக்கு குமாரன். அப்ப ரெண்டுக்கும் வித்தியாசம். பைபிள் ஏமாத்து வேலையா? அது பார்க்கக்கூடிய பெந்தேகோஸ்துக்காரங்களுக்கும் தோணி போகக்கூடிய ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேரும் யார் வரைக்கும் தலைமுறையை கரெக்டா எழுதுறாங்கன்னா, தாவீது வரைக்கும் மத்தேயும் லூக்காவும் ஒரே தலைமுறை எழுதுறாங்க. ஒரே தலைமுறை, ஒரு இதுக்கும் வித்தியாசம், பேர் வித்தியாசம் இருக்காது. ஆனா தாவீது வந்த உடனேயே தாவீதுக்கு பிறகு மத்தேயு சொல்லக்கூடிய தலைமுறை எது அப்படின்னு சொன்னா சாலமோனின் தலைமுறை. அந்த தாவீதுக்கு அப்புறமா ராஜாவாக இருந்தது சாலமோன். அப்ப சாலமோனுடைய தலைமுறை, ஏன்னா இயேசு கிறிஸ்து ராஜாவாக வருவார், ராஜ வம்சத்துல வருவார், அவர் யூத ராஜசிங்கம் இப்படின்னு சொல்லி ஏற்கனவே 6 புஸ்தகங்கள்ல தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருந்தது. அப்ப அந்த 6 புஸ்தக